Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வரும் உன் அன்பான உறவு உன்னை பற்றி பேசுவதை பற்றி கேள். யார் என்று புரியவில்லையா? ஆறுதலாகவும் அன்பாகவும் இருக்கிறது என்று ஒரு உயிரை உறவாக ஏற்றுக்கொண்டு இப்போது அதுதான் உலகம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயே, அந்த உறவின் உண்மையான உருவத்தை இன்று அடையாளம் காட்டுகிறேன் கேள். அந்த உறவு உன்னை பற்றி இன்னொருவரிடம் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைகளை இன்று உன்னிடத்தில் சொல்கிறேன். இங்கே யாரும் யாருக்கும் உண்மையாக இருப்பதை தவிர்த்து விடுகிறார்கள். எத்தனை அன்பாகவும் ஆதரவாகவும் பாசமாகவும் இருந்தாலும் அவர்களை பற்றி இன்னொருவரிடம் பெண்ணை பேசுவதை நிறுத்தவில்லை. யாரும் அது விளையாட்டாக இருந்தாலும் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் பேசக்கூடாது. அதுதான் நல்ல பழக்கத்திற்கு அடையாளம். நல்ல வார்த்தைகளை கூட அவர்களை பற்றி பின்னே பேசலாம். ஆனால் அவர்களை பாதிக்கும் வகையிலான வார்த்தைகளை யாருடையும் அவர்கள் முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது. தைரியம் இருந்தால் முகத்திற்கு நேராக பேச வேண்டும். தைரியம் இருந்தால் முகத்திற்கு நேராக பேச வேண்டும். அந்த காரியம், அந்த தைரியம் இல்லாவிட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஆனால் இந்த உறவு உனக்கு பின்னால் தான் பேசிக்கொண்டிருக்கிறது. பேசுமே அதே நிமிடத்தில் உன்னை பார்த்தால் முகம் மலர சிரிக்கிறது. எப்போது முதுகுக்கு பின்னால் தான் உன்னை பற்றிய வார்த்தைகளை சொல்லி ஏளனமாய் சிரித்து வருகிறது. நான் சொல்வது சத்திய வாக்கு. இன்று வேண்டுமானால் நம்பிக்கை இல்லாமல் கேட்கலாம். உண்மை தெரிய வரும்போது நான் சொன்ன வார்த்தையில் சத்தியம் இருப்பதை உணர்வாய். உன்னை பற்றிய அவதூறு வார்த்தைகளை பேசிக்கொண்டு இன்னொருவரிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கிறார். உன்னை பற்றி என்ன வார்த்தைகள் சொன்னார்கள் என்று தானே நீ கேட்கப் போகிறாய். எப்போது நீ ஏமாளி என்று யார் எதை சொன்னாலும் நம்பிவிடுவாய் என்றும், நம்புவது மட்டுமல்லாமல் உன் கைகளில் இருப்பதையும் அள்ளி கொடுத்து விடுவாய் என்றும், இன்னும் இது போல பல வார்த்தைகளை சொல்லி ஏளனமாய் சிரித்த இந்த உறவு இன்னொருவரிடம் உன்னை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று தான் நான் உன்னை பார்த்து கேட்பேன். என் அன்பு குழந்தையே, ஒரு உறவை தேர்ந்தெடுக்கும் போது அது நல்ல உறவா என்று பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் இது வாழ்க்கை, நினைத்தது போல் மாற்றிக் கொண்டிருக்க முடியாதல்லவா? ஒரு முறையே கவனமாக ஏற்க வேண்டும். அவர் எண்ணத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் இழந்ததெல்லாம் போதும். இதிலும் அவசரப்பட்டு உன் நிம்மதியை என் வாழ்க்கையையும் இழந்து தவிக்காதே. எதையும் உடனுக்குடன் திரும்ப எடுக்க முடியாது என்ற உண்மையை புரிந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.